யாருக்கு ஓட்டு போட போறீங்க? அது ரெண்டாவது. முதல்ல ஓட்டு போடுறதுக்கு ஓட்டர் ஐடியில உங்க பேர் வந்துருச்சான்னு தெரியுமா தெரியாதா? வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியாயிருச்சு. இந்தியால இல்லாத அளவுக்கு தமிழ்நாட்டுல மட்டும் ஒரு கோடி பேரை தூக்கி ஓரமா வச்சிருக்காங்க. நீங்க உண்மையிலே ஓட்டர் தானான்னு உறுதிப்படுத்திட்டு உள்ள வாங்க தம்பி அப்படின்னு எலெக்ஷன் கமிஷன் சொல்றாங்க. சரி, நம்ம பேர் வந்துருச்சா வரலையாங்கிறத யாராவது தேடி பார்த்தோமா? அதுக்கு போய் வெப்சைட்ல பேரை போட்டு அதை போட்டு இதை போட்டு என்னென்னமோ சொல்றாங்க. அதெல்லாம் யாரு பண்றா அப்படின்னா அவ்வளவுதான் சிரமப்பட வேண்டாம். தயவு செஞ்சு எல்லாருக்கும் இதை பகிருங்க. உங்க போனை எடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஒன் நைன் ஃபைவ் ஜீரோ பத்தொன்பது ஐம்பது இந்த நம்பர், ஒரே நம்பர் தான் மூணு வாட்டி சொல்றேன், தப்பா எடுத்துக்காதீங்க, எத்தனை வாட்டி போட்டுறாங்க. இந்த நாலே நாலு நம்பரை போட்டு நார்மல் மெசேஜ்ல E C I Election Commission of India அப்படிலாம் இசிஐ மட்டும் போட்டு ஒரு ஸ்பேஸ் விட்டு உங்க ஓட்டர் ஐடியில ஒரு நம்பர் இருக்கும் தெரியுமா, அந்த நம்பரை போட்டு மெசேஜ் மட்டும் அனுப்பிச்சிட்டா போதும். கொஞ்ச நேரத்துல உங்க வரிசை எண், தொகுதி, இது எல்லாத்தையும் அவங்களே திருப்பி அனுப்பிடுவாங்க. அப்படி வந்துருச்சுன்னா ஓட்டர் லிஸ்ட்ல உங்க பேர் இருக்குன்னு அர்த்தம். அப்படி வரலைன்னா ஓட்டர் லிஸ்ட்ல நம்ம பேரை சேர்க்கறதுக்கு என்ன செய்யணுங்கிற முயற்சியில இறங்குங்க. இல்லைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல நீங்க கைகட்டி வேடிக்கை பார்க்கிற மாதிரி ஆயிப்போயிரும்.